எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. இப்போ நீங்கள் முன்னையே வந்து படிச்சிருப்பீங்க ஆமை முயல் கதை அல்லவா? இது அந்த மாதிரி கதை தான். ஆனால் அந்த பழைய கதை இல்லைங்க. அந்த முயல் தான் செத்து போயிடுச்சு. அதோடைய குட்டியோட குட்டி தான் இப்போ நம்ம கேட்க போகிற கதைங்க. அதனால இதை வந்து கடைசி வரையும் கேளுங்க, அப்பதான் வந்து உங்களுக்கு புரியும். ஆ அதான் ஒரு ஆமை ஒரு முயல், இதுக்கு ரெண்டுக்கும் வந்து பந்தயம் நடக்குதுங்க, ஓட்ட பந்தயம். இது வந்து முன்ன வந்து முயல் வந்து குடு குடுன்னு ஓடுது, ஆமை வந்து மெதுவாக ஊறி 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 போகுது. இந்த முயல் தான் சரி பின்னாடி திரும்பி பார்க்குது, அடா அந்த ஆமையை ஒன்றும் வரலையே, எங்கேயோ வருது போல தெரியுது, சரி நம்ம அதுக்குள்ள ஒரு குட்டி தூக்கம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல படுக்குதுங்க. படுத்து தூங்கிடுது. இந்த ஆமை மெதுவாக வந்தாலும் அதோட எல்லை போய் முன்ன போய் தொட்டுருது. வேகமாக எந்திரிச்சு பார்க்குது முயல், அடடா ரொம்ப நேரம் ஆயிடுச்சோ, ஆமை போயிருக்கணும்னு வேகமாக ஓடியாருது. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த ஆமை வந்து அந்த எல்லை கோட்டை தொட்டுருதுங்க. அதாவது ரெண்டுக்கு பந்தயத்தில் அப்போ ஜெயிச்சது வந்து ஆமை தான். முயல் வந்து வேகமாக வந்தாலும் இடையில வந்து ரெஸ்ட் எடுத்ததுனால அது வந்து தோத்துருச்சுங்க. இதுதான் அந்த நம்ம முன்ன படித்த கதை. ஆனால் இதோட கதை முடியல, ஒன்றும் இருக்குது, வாங்க போகலாம் வாங்க. சரி, இப்போ வந்து அந்த முயலுக்கு வந்து ரொம்ப வருத்தம் போகுதுங்க. அடடா இந்த ஆமையோட வந்து நம்ம தோத்துட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு மறுபடியும் வந்து அது வந்து போட்டிக்கு கூப்பிடுதுங்க. ஏன்னா இது தானே தெரிஞ்சுக்கிச்சு, நம்ம வந்து நம்ம பண்ண தப்பு தான், நம்ம வந்து அந்த கொஞ்சம் இடையில வந்து படு தூங்கினோமே அதனால தான் நம்ம வந்து தோத்துட்டோம், இந்த தடவை வந்து உஷாரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு மறுபடியும் வந்து பந்தயத்துக்கு கூப்பிடுதுங்க. சரின்னு சொல்லி அந்த ஆமையும் ஒத்துக்குது. அதான் முயலை பற்றி தெரியும்ல, ஏற்கனவே முயல் வேற ஜெயிச்சிருக்கு, அந்த தைரியத்தில் ஆமை வந்து ஒத்துக்கிச்சுங்க. சரின்னு சொல்லி ரெண்டுக்கும் போட்டி, ரெண்டும் ஓட ஆரம்பிக்குது. ஆமையும் நடக்க ஆரம்பிக்குது, முயலும் ஓட ஆரம்பிக்குது. முயல் வந்து இந்த தடவை வந்து ரொம்ப உஷாராயிருச்சு, எங்கேயுமே தங்கவே இல்லை. நேராக கிடு கிடு கிடுக்கு போய் அந்த எல்லை கோட்டை போய் தொட்டுருச்சு.
முயல் ஜெயிச்சிருச்சு. அப்புறம் தான் மெதுவா ஆமை வந்து வருதுங்க. இப்ப இந்த ரெண்டாவது முறையில முயல் வந்து ஜெயிச்சிருச்சு. இப்ப ஆமைக்கு வந்து ரொம்ப வருத்தமா போச்சு. அடாடா, இந்த முயல்கிட்ட வந்து நம்ம வந்து தோத்துட்டோமேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுதுங்க. கதை வந்து இதோட முடியலைங்க, ஒன்றும் இருக்கு. ஆ? இப்போ வந்து என்ன பண்ணுது இந்த முயல் வந்து மறுபடியும் கூட நம்ம ஒரு போட்டி வச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஆமைக்கும் ஆசை. ஏன்னா அது ஆமை வந்து தோத்துடுச்சுல, மறுபடியும் நம்ம எப்படியாவது ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணத்தோட மறுபடியும் ரெண்டு பேரும் போட்டிக்கு ஆரம்பிக்கிறாங்க. வந்து முயல் வந்து கேட்குது ஆமைட்ட, ஆமா மறுபடியும் நம்ம வந்து போட்டி வச்சு பார்ப்போமா அப்படின்னு சொல்லி கேட்குது. இதுவும் சரி, ஆனா அந்த ஓடக்கூடிய பாதை வந்து நான் சொல்ற பாதை தான், நம்ம ஏற்கனவே போனோம்ல அந்த பாதையில வேணவே வேணாம், வேறொரு பாதையை நான் சொல்றேன், அதுல போகலாம் அப்படின்ட்டா நான் வந்து போட்டிக்கு வந்து ஒத்துக்கிறேன் அப்படிங்குது. இது முயலுக்கும் இதோடைய அந்த ஆமையோட ஐடியா வந்து தெரியல. தெரியாதனால சரின்னு சொல்லி ஒத்துக்குதுங்க. அது சொல்லிடுது, இப்போ இந்த ரூட்ல வந்து இந்த அளவு போய் இந்த இடத்துக்கு போய் சேரணும், யாரு முதல் போய் சேர்றோமோ அவங்க தான் ஜெயிச்சவங்க அப்படின்னு சொல்லி கட் அண்ட் ரைட்டா ஆமை வந்து சொல்லிடுதுங்க. சரின்னு சொல்லி ரெண்டு பேரும் போட்டிக்கும் தயாராகிறாங்க. ஒன் டூ த்ரீ ஓட ஆரம்பிக்கிறாங்க ரெண்டு பேரும். முயல் வந்து வேகமாக ஓடுது முன்ன. எப்படி நம்ம இந்த தடவை விட்டுறக்கூடாது, போன தடவை வந்து ஜெயிச்சோம், அதே மாதிரி இந்த தடவையும் வெற்றி நம்மளுக்கு தான் அப்படின்ட்டு பயங்கரமா முயல் ஓடுதுங்க. ஆமை வந்து மெதுவாக தான் வருது. முயல் போச்சுங்கல்ல, போய் என்ன பிரயோஜனம்? கொஞ்சம் தூரம் போச்சு. போனதுமே ஒரு ஆறு ஒன்று குறுக்க ஓடுது. அந்த ஆற்றுல தண்ணி வேற. இந்த முயலுக்கு ஒண்ணுமே புரியல, எப்படி இந்த ஆற்று எப்படி கடக்கிறது, தண்ணி வேற ஓடுதே, இப்ப நம்ம அதுல இறங்கினா நம்மளே அடிச்சுட்டு போயிடும் தண்ணி அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கும் போதே இந்த ஆமை மெதுவா இருந்து வந்துருது. வந்து பார்க்குது முயல் நின்றுக்கிட்டு இருக்கு. ஆஹா, இதுக்கு தானே நம்ம இந்த ஐடியாவே சொன்னது, இந்த ரூட்டை சொன்னது காரணமே இதனால தானே அப்படின்னு வந்த ஆமை டக்குன்னு தண்ணியில இறங்கி நீந்த ஆரம்பிச்சிடும். நீந்த ஆரம்பிச்சு கடை கடைன்னு அந்த பக்கம் போய் மேலே ஏறி அந்த பக்கம் அந்த எல்லையும் தொட்டுருது. இவங்க இலக்கு இருக்குல்ல அந்த இடத்தையும் போய் முதல் ஆமை தொட்டுருது. முயல் ஏன்னு முடிச்சுக்கிட்டு இங்க நிக்குது. அப்ப இந்த தடவை ஜெயிச்சது ஆமை தான். ஆமை வந்து ஜெயிச்சிருச்சு. பாவம் முயல் வந்து ரொம்ப வருத்தத்தோட வந்து நிக்குது. இப்ப இது யோசனை பண்ணிச்சு, சரி இந்த ஆமை வந்து சரியான ஆமை, இதுக்கு வந்து நம்ம போட்டியெல்லாம் போட்டலாம் ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம இந்த இதோடைய இந்த யோசனை வந்து நம்ம கொஞ்சம் கூட யோசனையே பண்ணலையே, நம்ம ஜெயிச்சு மறுபடியும் தோத்துட்டோமேன்னு சொல்லி இந்த முயலுக்கு வந்து ரொம்ப வருத்தம். அப்புறம் வந்து சரி இதை பற்றி ஆமையை பற்றி தெரிஞ்சிட்டனால ரெண்டு பேரும் வந்து ரொம்ப எல்லாம் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. இன்னும் ஒருத்தர் ஒருத்தர் போட்டி போட்டுக்கிட்டு இருந்தாலும் அப்புறம் இப்போ வந்து ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் வந்து ரொம்ப தோஸ்தாயிட்டாங்க, ரொம்ப நல்லா பழக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து திடீர்னு வந்து இது முயலுக்கு வந்து மறுபடியும் தோணுது, ஆமாம் மறுபடியும் நம்ம வந்து ஒரு போட்டி வச்சு பார்ப்போமா, இப்போ வந்து நீ ஜெயிச்சே நீ ஜெயி நான் ஜெயிச்சேங்கிறதெல்லாம் வேணாம், நம்ம சும்மா டைம் பாஸுக்காக ஒரு போட்டி ஒன்று வச்சு பார்ப்போமா அப்படிங்கும்போது சரி, ஆனால் நம்ம போன ரூட் தான், இப்போ மு முன்ன போனோம்ல அந்த பாதையால நான் வரவே மாட்டேன், இப்போ மறுபடியும் போனோம்ல அந்த பாதையால் போகிறதா இருந்தால் போட்டிக்கு நான் தயார் அப்படின்றது. சரி அதுலேயே போகலாம் அப்படின்ட்டு இப்போ வந்துங்க முயல் வந்து ஒரு ஐடியா பண்ணிடுது. முன்ன ஆமை பண்ணிச்சு, ஆனால் இப்போ முயல் வந்து ஒரு யோசனை ஒன்றும், சரி போட்டிக்கு ரெடி அப்படின்னு ஒன் டூ த்ரீ ரெண்டு பேரும் ஓட ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி அந்த முயல் அந்த ஆறு வந்துச்சு, தண்ணி ஓடுதுல்ல, அங்கே நான் போய் நின்றுக்குச்சு. இந்த ஆமை மெதுவா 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 ஊறி அங்கே வருது. வந்து பார்க்குது முயல் நின்றுக்கிட்டு இருக்கு. ஆ அப்போ நம்ம தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி டக்குன்னு வந்து தண்ணியில் வந்து ஆமை இறங்குது. இறங்குனது இந்த நின்றுக்கிட்டு இருந்த முயல் டக்குன்னு ஆமைக்கு மேலே ஏறி உட்காந்துக்குது. புரியுதுங்களா? ஆமை தண்ணியில் இறங்குச்சு. இறங்குனதுமே இந்த முயல் டக்குன்னு ஏறி ஆமையோட முதுகுல உட்காந்துச்சு. ஆ என்ன அப்படின்னு, நீ போ நான் சொல்றேன், நீ அந்த பக்கம் போ அப்புறம் நான் சொல்றேன் அப்படின்ட்டு கடை கடைன்னு அது வந்து தண்ணியில் வந்து அதான் ஆமை ஈஸியாக போகும்ல, ஆமை வந்து ஈஸியாக தண்ணியை கடந்து போனதுமே டக்குன்னு முயல் வந்து குதிச்சிருச்சு, கரையை கடந்துருச்சு. இப்போ என்ன பண்ணிச்சு, முயல் வந்து சொல்லுது, இப்போ நான் உன் முதுகுல ஏறினேன்ல, சரி இப்போ அதுக்கு பதிலா நீ வந்து என்னுடைய முதுகுல ஏறிக்க, நான் வந்து உன்னை கொண்டு போறேன், ஏன்னா நீ மெதுவாக வருவ, நான் வந்து கடகடன்னு நாலு முறை குதிச்சுன்னா போய் சேர்ந்துடுவேன், அந்த எல்லை கோட்டை தொட்டுருவேன், அதனால நீ வந்து என்னுடைய முதுகுல ஏறிக்க அப்படிங்கும். முயல் வந்து நிற்கும், முயல் மேல ஆமை ஏறிக்கிச்சு. ரெண்டு முயல் வந்து வேகமாக கட கடக்குன்னு போய் ரெண்டு பேரும் அந்த எல்லை கோட்டை தொட்டாங்க. ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் தொட்டாங்க. அந்த கோடை, அந்த வெற்றி கோடை வந்து ரெண்டு பேருமே ஒரே நேரத்துல தொட்டாங்க. யார் ஜெயிச்சா? ரெண்டு பேருமே ஜெயிச்சிட்டாங்க. முயலும் ஜெயிச்சிருச்சு, ஆமையும் ஜெயிச்சிருச்சு அல்லவா? சரிங்க, எல்லாருமே வந்துங்க இப்ப இந்த மாதிரி ஒத்துமையா வேலை செஞ்சா கண்டிப்பா ஜெயிக்கலாம். முயலும் ஜெயிக்கலாம், ஆமையும் ஜெயிக்கலாம். முயலாம தான் ஜெயிக்காம போயிடுது. அதனால நீங்க எதுக்குமே முயலாம இருக்காதீங்க. வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.